ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். எனதருமை Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வராலையும் நவகிரகங்கள் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த காணொலியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவானின் வக்ர பெயர்ச்சி. சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், கலத்திரக்காரகன், அற்புதமான ஒரு கிரகம். இந்த உலகம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமே இந்த சுக்கிர பகவான் தான். ஏன்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானோட அருள் கண்டிப்பாக இருக்கணும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 4/3/2025 முதல் 17/4/2025 வரைக்கும் மீன ராசியில், இப்போ ஆக்சுவலாக மீன ராசியில் அவர் உச்சம். அந்த உச்சமடைந்த கிரகம் வக்ரம் அடைகிறது. வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி இழுக்கப்படக்கூடிய ஒரு இது. அதே மாதிரி சூரிய பகவான் அந்த ஒரு ஒளியை இழுக்கிறதுனாலே தான் அந்த வக்ரம் நடக்கிறது. எல்லா கிரகத்துக்கும் வக்ரம் இருக்கும், ராகு கேதுக்கு மட்டும் வக்ரம் கிடையாது. அந்த வகையில் இந்த உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ரகதியில மீன ராசியில சஞ்சாரம் பண்றாரு. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி 2ஆம் வீட்டு அதிபதி, 7ஆம் வீட்டு அதிபதி, ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. கரெக்டாக அந்த கிரகத்தை வருது பாருங்க. அந்த காலபுருஷ தத்துவம் எப்படி கரெக்டாக இருக்கு பாருங்க. என்னன்னா 2ஆம் இடம்ங்கிறது தனவாக்கு குடும்பஸ்தானம், 7ஆம் இடம்ங்கிறது வாழ்க்கை துணை ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம். அது ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான் அதிபதி. ஏன் அப்படின்னா சந்தோஷம். எப்பவுமே குடும்பம் சந்தோஷமாக இருந்தால் நம்மளும் சந்தோஷமாக இருப்போம். குடும்பத்துக்காக தான் எல்லாருமே உழைக்கிறோம். நம்மளோட குழந்தை குட்டிகள், நம்மளோட வாழ்க்கை துணை இவெல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம உழைக்கிறோம். இந்த சந்தோஷம். அதேமாரி நண்பர்கள், ஒரு நல்ல நண்பர்கள் கிடைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு லைஃபே சூப்பர், அருமையான ஒரு லைஃப். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இந்த 2, 7 கூடிய அதிபதி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்தவர் இப்பொழுது வக்ரகதியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த சஞ்சாரம் பண்றதுனால எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போறதுங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சேரும். ஆக இந்த சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்தவர் வக்கரகதியில் பயணம் செய்ய போகக்கூடிய இந்த நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதுருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா சுக்கிர பகவானின் அற்புதமான வக்ர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்த அதிபதி, 10ஆம் இடத்த அதிபதி. எப்போவுமே ரெண்டு ரெண்டு ஆதிபத்தியம் உண்டு. ஜீவனாதிபதி, சகாயாதிபதி. சகாயம் அப்படின்னா என்ன? முயற்சி.
ஜீவனம் முயற்சி பண்ணினாலே வெற்றி, ஜீவனம் விருத்தி அடையும் கண்டிப்பாக. இப்போ ஒரு உத்தியோகத்துக்கு ஒரு பையன் வந்து தேடிட்டு இருக்கான், உத்தியோகம் தேடிட்டு இருக்கான். என்ன பண்ணணும்? முதல்ல பேப்பர்லாம் பார்க்கணும், ஆடை பார்த்து அவன் அந்த ரெசியூமை அனுப்பணும் அந்த இதுக்கு. அப்புறம் தான் அவங்ககிட்டருந்து கால் லெட்டர் வரும். அதுக்கப்புறம் போயிட்டு அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். இதெல்லாம் முயற்சி. இந்த முயற்சியெல்லாம் பண்ணால் தான் உத்தியோகம் கிடைக்கும். அதான். அப்போ மூன்றாம் இடம் வேலை செய்யணும்னா, 10ஆம் இடம் வேலை செய்யணும்னா மூன்றாம் இடத்தை பிடிச்சிக்கணும். மூன்றாம் இடத்தை பிடிச்சிக்கிட்டீங்கனாலே 10ஆம் இடம் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும். ஆமே தொழில் 10ஆம் இடம் நல்லபடியாக வேலை செய்யணும்னா மூணாம் இடத்தை நீங்கள் பிடிச்சிக்கணும். அப்போ 10ஆம் இடம் ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி தான் பண்ணணும். 3 10 குடைய அதிபதி சுக்கிர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அஷ்டமராசி. அஷ்டமராசிங்கிறது சுக்கிரன் இருக்கலாம், பரவாயில்ல. ஆனால் அந்த சுக்கிரனோட யார் இருக்கார்? ராகு இருக்கார், பரவாயில்ல. ஆனாலும் குடும்பத்தில் குழப்பம் இருந்துன்னு இருக்கு, அதை விட்டுருங்க. அது எல்லா வீட்லேயும் உண்டு. ஆனால் உங்கள் வீட்டில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சிம்மராசி அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. எதையோ நீங்கள் மாற்றி மாற்றி ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க, உருட்டி இருக்கீங்க, பிரட்டிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் வக்கரம் அடைகிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா இந்த மூன்றாம் இடத்த அதிபதி 10ஆம் இடத்த அதிபதிங்கும் போது மூன்றாம் இடத்தை என்றைக்குமே வந்து நீங்கள் விடக்கூடாது. ஏன்னா வக்கரம் அடைஞ்சால் அப்போ அதை தான் நீங்கள் பெருசாக எடுத்துக்கணும். எப்படின்னா இப்போ உத்தியோகத்தில் ஒரு வேலை, அந்த வேலையை நீங்கள் தான் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் முடிக்கணும். அப்போ தான் அந்த உத்தியோகம் சிறப்பாக அமையும். அதுமாரி தான் இந்த இடத்துல வக்கரமடைகிறார் அப்படிங்கும்போது என்ன பண்ணினா அது நம்ம கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ அதை பண்ணணும். பண்ணிவிட்டு முன்னேறதுக்கு உண்டான வழியை நம்ம தான் பார்க்கணும். சரியா? அப்போ நீங்கள் யோசிக்கணும் என்ன, ஏன்னா இரண்டாம் வீட்டில் கேது உட்காந்துட்டு இருக்கார். அந்த கேதுவை இந்த சுக்கிர பகவானும் பார்க்குறாரு, அதே சமயம் குரு பகவானும் பார்க்குறாரு. ரெண்டு கிரகங்களும் சுப கிரகங்கள், ரெண்டு கிரகங்களும் அந்த உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. பரவாயில்லை, ரெண்டாம் இடம் அப்படிங்கும்போது ஓரளவுக்கு அந்த பார்வை பலம் உங்களுக்கு இருக்குது, ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. இருந்தாலும் கேதுவும் இருக்கிறதுனால ஞானத்தை கொடுப்பார். எவ்வளோ பணம் வந்தாலும் போடல, டைட்டாக இருக்குது. மேற்கொண்டு என்ன பணம் எப்படி வரும்னு தெரியல உங்களுக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் போயிட்டுருக்கீங்க. அந்த வகையில் இப்போ இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் வக்ரம் அடைகிறார் அப்படிங்கும்போது எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். கொஞ்சம் மனசு அப்படி இப்படி தான் இருக்கும், ஒரு பயம் இருக்கும், ஒரு டென்ஷன் இருக்கும். அந்த டென்ஷன்லாம் ஊற்றி வச்சுட்டு இப்படி பண்ணணும் அப்படின்னு நினைக்கணும். நினச்சாதான் நல்லபடியான ஒரு ஒர்க் அவுட் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? சரி, இப்போ இந்த பரிவர்த்தனை யோகம், பரிவர்த்தனை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட இப்போ இந்த ஜீவனஸ்தானத்தில் குரு பகவான் சுக்கிரனோட இடத்துல இருக்கார். அதே சமயம் 8ஆம் வீட்டு குருவோட இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். பரிவர்த்தனை யோகம், 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம். அப்ப ஜீவனஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சில மாற்றங்களை கொடுப்பார். அதெல்லாம் வந்து நீங்க ஏமாற்றமா எடுத்துக்கூடாது, நல்ல விதமான ஒரு முன்னேற்றமா எடுத்துக்கணும். எப்படி பண்ணினா நல்லது அப்படின்னு, உத்தியோகத்துலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி. ஏன்னா ஜீவனம்னாலே அது ரெண்டு தான் மெயின். அது வண்டி இழுக்கிறவங்களும் சரி, வண்டி ஓட்டுறவங்களும் சரி, எந்த துறையில் இருந்தாலுமே ஜீவனம் அப்படின்னாலே ஒன்று உத்தியோகம், இல்லைன்னா தொழில் வியாபாரம். வருமானம் எங்கேருந்து வருதோ அப்போ தான். ஏன்னா ஜீவனத்துக்கு உண்டான வருமானம் வந்தால் தான் நம்ம வந்து ஜீவிக்க முடியும். ஜீவன், அதனால தான் ஜீவனம்னு வச்சது. இந்த 10ஆம் இடம் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். 10ஆம் இடத்துல ஒரு பாவியாவது இருந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் இந்த இடத்துல 10ஆம் இடத்துல குரு இருக்கார், சுபகிரகம். சுபகிரகம் இருக்கப்படாது. அப்போ என்ன பண்ணணும்? இருக்கக்கூடாதுன்னு நம்ம எப்படி சொல்லலாம்? முடியாது. அப்போ அந்த இடத்துக்கு உண்டான வேலைகளை நம்ம செய்யணும், நம்ம புத்தியை வச்சு. சரியா? ஏன்னா உங்களோட ராசிநாதன் சூரிய பகவான் ஆளுமை நிறைந்த ஒரு கிரகம். அதை வச்சு அப்படியே யோசிக்கணும், எப்படி பண்ணினா எப்படி வெற்றி. சரி, இப்போ அஷ்டமராசியில் இருக்கிற சுக்கிர பகவான் வக்ரம் அடையும் போது நீங்கள் எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும்னு நான் சொல்லிட்டேன். குடும்பத்தில், உத்தியோகத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கேர் எடுத்து அப்படியே போயிட்டு இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் மெயின் கரெக்ட் பண்ணிக்கணும். இல்லைன்னா வயிறு கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். ஏன்னா 8ஆம் இடம் மறைவு, ஆயுள் ஸ்தானம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. ரொம்ப விசேஷம். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை ஒரு கட்டு கொண்டு போய் அந்த கோசாலையில் கொடுத்துட்டா கூட பரவாயில்ல, அவங்க கொடுத்துருவாங்க. அது பண்ணினாலே ரொம்ப விசேஷம். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே உங்களது சகாயாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சுக்கிர பகவான் உச்சமடைந்து உங்களது அஷ்டம ராசியில் வக்கரம் அடைந்தாலும் ஓரளவிற்கு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.